ஏண்டா நாம் கட்சிக்கார கத்துறான், போராடுறான், எங்களை விட்டா நாதி இல்லாத்தா. இதுவரைக்கும் நெய்வேலியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட பழுப்பு நிலக்கரியின் மதிப்பு நூறு லட்சம் கோடி. நூறு லட்சம் கோடி. கடந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் நெய்வேலியில் இருந்து வெட்டி விற்கப்பட்ட பழுப்பு நிலக்கரியோட மதிப்பு நூறு லட்சம் கோடி. தமிழ்நாடு அரசாங்கத்தின் கடன் ஒன்பதரை லட்சம் கோடி. கேள்வி என்ன என்றால், ஏன் அந்த பழுப்பு நிலக்கரியை தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் வெட்டி விற்கல? வித்திருந்தா ஒரு செல்வம் கொளிக்கிற நிலமாக இந்த நிலம் மாறி இருக்கும்ல, உலகின் வல்லாதிக்க நிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கும்ல. ஆண்டாண்டு காலத்துக்கும் வெம்பாடு விட்டு புனிதல உண்டு கஷ்டப்பட்டு பிச்சைக்காரனாகவே வாழ்ந்து சாக வேண்டிய அவசியம் தமிழருக்கு இல்லாம போயிருக்கும்ல. இந்த கேள்வியை இந்த ஆட்சியாளர்கள் ஏன் கேட்கல? ஐயா சிரிக்கிறார், சொன்னது புரிஞ்சிச்சு ஐயா. சக்சஸ். ஒரே ஒரு ஆள் இந்த நிலத்துல தும்பல்ல ஒரே ஒரு ஆள் மாறினா போதுட்டா நாங்க ஜெயிச்சிட்டோம், போயிட்டே இருப்போம். எப்ப தெரியுமா ஜெயிச்சோம்? கூட்டத்தை பேசும்போது நாங்க ஜெயிக்கல, கூட்டத்தை தொடங்கும் போதே ஜெயிச்சிட்டோம். கூட்டத்துக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்க அம்மா தான் வந்து எல்லாம் கொடி கட்டிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டேன், ஒன்பதே முக்காலுக்குலாம் வந்துட்டேன். கூட்டம் நடக்கிறதுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்கு. அப்ப இதே ஊர்ல அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்துல அந்தாண்ட அந்த இந்த டாஸ்மாக் கடை, உங்களுக்கு இந்த சரியா சொன்னா டாஸ்மாக் கடை உங்களுக்கு அடையாளமே தானே. இந்த டாஸ்மாக் கடைக்கு அந்தாண்ட ஒரு வீடு, தமிழ்நாட்டின் அடையாள சின்னம் எது? டாஸ்மாக் கடை. என்ன நினைச்சிட்டு இருக்க? இங்க வீடு அங்க வீடுன்னு சொன்னா உனக்கு புரியாது. அந்த டாஸ்மாக் கடைக்கு பக்கத்து வீடு. இப்ப புரிஞ்சிருச்சா? அங்க இருந்து ஒரு பையன் வந்தான், தம்பி இளவரசன். அவனா வந்து இறங்கி எப்ப கூட்டம் தொடங்கும்னா பத்து மணிக்கு மேல ஆகும்னா. அந்த பையன் வந்தான், கட்சியில சேரணும்னா என்ன பண்ணணும்னா உன் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வாங்கன்னு அம்மா சொன்னாங்க. சொர சொரன்னு வீட்டுக்கு போய் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வந்துட்டான். போய் வீட்டுக்கு போய் ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வந்துட்டான். ஓட்டர் ஐடி எடுத்துட்டு வந்து சத்தியமா நடந்துச்சு. தும்பல்ல இளவரசங்கிற பையன் காலையில பத்து மணிக்கு நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் ஆயிட்டான். ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். அவன் போதும், அவன் போதும். ஒட்டுமொத்த தேசத்தையும் மாற்றுவதற்கு அவன் ஒருவன் போதும். தும்பல்னா சாதி, தும்பல்னா மதம், தும்ப ஒன்னும் தும்பாத, நீ ரொம்பலாம் தும்பாத. தும்பல்ல ஒரு ஆள் வந்துட்டா நீ தும்பாத, ஏன் ரொம்பலாம் தும்பாத. ஒரு ஆளை விதைச்சிட்டோம் சரியா, எங்க வாழ்நாள் வெற்றி. இனி அது முளைக்கும். ஏன் நாங்க விதைத்துக் கொண்டிருப்பது ஆலமரத்தின் விதைகளை. சின்னதா தான் தெரியும், சின்னோண்டு. ஆலமரத்தோட விதை எவ்வளவு பெருசு இருக்கும் கண்ணுக்கே தெரியாது. கடுகை விட சின்னது, கடுகை விட சின்னதுதான். ஆனா பிரம்மாண்டமாக வியாபித்து நிற்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது இங்க உட்கார்ந்து இருக்க உளவு பிரிவு அதிகாரிகிட்ட போய் கேளு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது தொகுதிக்கு ரெண்டு பேர் இருந்தோம். தொகுதிக்கு ரெண்டு பேர் இருக்கும் போது மூணு லட்சம் வாக்கு வாங்கணும். தொகுதிக்கு பத்து பேர் இருக்கும் போது முப்பது லட்சம் வாக்கு வாங்கணும். தொகுதிக்கு நூறு பேரை கட்டமைச்சிட்டு வரோம். எத்தனை லட்சம் வாக்க வாங்குவோம் நீயே யோசிக்க. கொள்கை ரீதியா நிக்கிறோம், இந்த தேசத்தை நேசிச்சு நிக்கிறோம், இந்த இந்த மக்களை நேசிச்சு நிக்கிறோம். நம்ம சமகாலத்துல விட்டா முடியாது அந்த பயம். நானு டெல்லியில ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தேன், ஆராய்ச்சி மாணவரா இருந்தேன். அப்ப கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு மாணவி என்கிட்ட வந்து பேசுறா. வேர் are you ஃப்ரம்னா, I am from தமிழ்நாடுன்னு. Oh, you are from the state of thirty five percentage அப்படின்னா.
என்னம்மா சொன்னா, you are from the percentage of thirty five percentage of state அப்படின்னா. அப்படின்னா தெரியுமா, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் வாங்குற மாநிலமானு கேட்டான். எனக்கு ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் நான். What are you what are you saying, I can't understand you அப்படின்னு. என்ன சொல்றீங்க என்ன? இல்ல, எங்க அப்பா என்கிட்ட சொல்லி சொல்லி வளர்த்திருக்கிறாரு, தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கு, அங்க கருணாநிதி ஜெயலலிதான்னு ஒரு தலைவர் இருக்காங்க, அங்க போடுற சட்டத்திலையும் திட்டத்திலையும் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கமிஷன் அடிச்சிருவாங்களாமேங்கிறான் கொல்கத்தாக்காரி ஒருத்தி டெல்லியில சொல்றான். ஏதாவது புரியுதா? இந்த ஆட்சியாளர்கள் சட்டமும் திட்டமும் தீட்டுவதே கொள்ளையடிப்பதற்காக. உங்களுக்கு ஒரு சூட்சமா சொல்றேன், இந்த நாட்டுல இரும்பை உருக்குவதற்கு ஒரு சட்டம் போடுறான்னு வச்சுக்க. இந்தியாவுல இரும்பை உருக்கி விற்பதற்கு மணல் தாதுவை எடுத்து டால்மியா போர்டுன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போய் பாருங்க. ஏற்காடு மலை மேல ஏறும் போதே கீழே திரும்பினா குழி குழியா இருக்கும், பள்ளம் பள்ளமா, அதெல்லாம் பாதாளமா இருக்கும். அங்கிருந்து இரும்பு தாதுகள், செம்மண்கள், வெங்கச்ச மண்கள், வெள் அந்த வெள்ளை மண்கள், சுண்ணாம்பு கல்கள் வெட்டி எடுக்கப்பட்டுச்சு. அப்படி வெட்டி எடுக்கப்படுற அந்த மண்ணுல ஒரு கிலோ இரும்பு தாதுவை உருக்கி எடுக்கணும்னா மொத்த செலவு தனியார் நிறுவனத்துக்கு நானூறு ரூபா, நானூறு ரூபா செலவாகும். அரசாங்கத்துக்கு இவங்க கொடுக்கிற அந்த கமிஷன் தொகை வெறும் முப்பது ரூபா, வெறும் முப்பது ரூபா. அப்ப நானூத்தி முப்பது ரூபா செலவு பண்ற ஒரு தனியார் நிறுவனம் அந்த ஒரு டன் இரும்பை ஆறாயிரம் ரூபாய்க்கு விக்குது. அப்ப நல்லா கொள்கையை புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையில கொள்கையே நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதான் கொள்ளை, கமிஷன், கரப்ஷன், ஓட்டுக்கு காசு, குவார்டர், கோழி பிரியாணி தான். நான் பேசுறது கொள்கை, கொள்கையை கேளு. அரசாங்கம் எப்படி பாலிசி மேக் பண்ணுது? தனியார் நிறுவனங்கள் ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்க அரசாங்கம் நானூறு ரூபா வாங்கிக்கும். நானூத்தி முப்பது ரூபா செலவு, நானூறு ரூபா, முப்பது ரூபா கமிஷன் அரசுக்கு. ஏன் இந்த இரும்பை உருக்கி விற்கிற வேலையை தமிழ்நாடு அரசாங்கம் செய்யலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? செஞ்ச அந்த லாபம் யாருக்கு வரும்? அரசுக்கு வரும். அந்த வர லாபம் யாருக்கு போகும்? மக்களுக்கு வரும். ஏன் இதை செய்யல? உங்களுக்கு ஒரு உண்மை சொல்லட்டுமா? மனசாட்சி இருந்தா, உங்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு இருந்தா, நான் கேட்கிற கேள்வியில மட்டும் கேட்டுறேன், அப்புறம் கட்சியெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அரியலூர்னு ஒரு மாவட்டம் இருக்குங்க, உங்களுக்கு தெரியும். அரியலூர் மாவட்டம் தஞ்சாவூர்ல இருந்து பிரிக்கப்பட்ட அரியலூர், பெரம்பலூர்ல இருந்து பிரிக்கப்பட்ட மாவட்டம், சரிங்களா? அரியலூருக்குள்ள உள்ள நீங்க போனீங்கன்னா, செந்துறை பக்கமா போனீங்கன்னா, எங்க திரும்பினாலும் ஒரு நூறு அடி உயரத்துக்கு நிறுவனங்கள் நிக்கும். இரவு நேரங்களில் மின்னலுக்கு எரியும். எட்டி பார்த்தா குழி குழியா பள்ளம் பள்ளமா இருக்கும். என்ன நிறுவனங்கள் அங்க இருக்கு? யாராவது சொல்லுங்க. திமுக அதிமுக நீ எல்லாம் அரசியல் பேசுறல்ல, நீ எல்லாம் பெரிய அரசியல் பெரிய அரசியல் வியாதி இல்ல, அரசியல் வியாதி சொல்லு. அரியலூர்ல என்ன வெட்டி எடுக்கிறாங்க? அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல என்ன வெட்டி எடுக்கிறாங்க? சிமெண்ட், சிமெண்ட் மண்ணு வெட்டி எடுக்கிறான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அல்ட்ரா அல்ட்ராடெக்னு ஒரு தனியார் நிறுவனம், அல்ட்ராடெக். அந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் நீங்க வாங்கி வீடு கட்டி இருப்பீங்க. அந்த நிறுவனத்துக்கு சிமெண்ட் எங்க இருந்து வருது? அரியலூர்ல இருந்து. அந்த நிறுவனத்தோட சொத்து மதிப்பு என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவுல அவங்களுடைய ஷேர் மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு தெரியுமா? மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. தமிழ்நாடு அரசாங்கத்தோட பட்ஜெட் ரெண்டு லட்சம் கோடி. தமிழ்நாடு அரசாங்கத்தின் பட்ஜெட் எவ்வளவு? ரெண்டு லட்சம் கோடி. ஆனா அல்ட்ராடெக் என்கிற ஒரே ஒரு நிறுவனத்தின் சொத்து மதிப்பு மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. மொத்தம் அரியலூரில் பதிமூணு நிறுவனங்கள் இருக்கு. அப்ப ஏழு லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்தை வச்சிருக்கிற அந்த சிமெண்ட் தொழிலை ஏன் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள் செய்யல? இப்படி ஏன் செய்யல ஏன் செய்யல ஏன் செய்யலன்னு கேட்டா கமிஷன் வாங்கிட்டு அவன் படுத்துக்கிட்டான். நாம் தமிழர் கட்சியும் சீமானும் வந்தா நாங்க செய்வோம், நீ வெளியேறு என்று அறிவிப்போம். நாங்கள் செய்தால் உலகத்தின் வல்லாதிக்க மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி நிறுத்துவோம். எப்படி இந்த வளம், காடு வளமோ கனிம வளமோ நீர் வளமோ தமிழனின் சொத்து சொல்வதற்கு ஒருவன் உண்டா? நாங்கெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் சகோதரர் நல்லா எனக்குலாம் ஞாபகம் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்க இதே நாம் தமிழர் கட்சி மேடைகளை பேசும்போது சொல்லுவோம். என்னம்மா சொல்லுவோம்? உங்களெல்லாம் ஏன் தெரியுமா திமுக அதிமுக உயிரோடு விட்டு வச்சிருக்குது, உங்களை ஏன் தெரியுமா உயிரோடு விட்டு வச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கு அதனால விட்டு வச்சிருக்கு. இல்லைன்னு வச்சுக்கே சத்தியமா நான் பேசின வீடியோ இருக்குன்னு எடுத்துப்பாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானே பேசியிருக்கேன், திமுக அதிமுக உங்களெல்லாம் ஏன் தெரியுமா உயிரோடு விட்டு வச்சிருக்குது, உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், இங்க வா, உனக்கு எதுக்கு கிட்னி, உனக்கு எதுக்கு கண்ணு, உனக்கு எதுக்கு சட்னின்னு புடுங்கிட்டு விட்டுருவான்னு பத்து வருஷம் முன்னாடி பேசணுங்க. கால கொடுமை இப்ப உண்மையிலேயே புடுங்க ஆரம்பிச்சுட்டான் கிட்னிய. பத்து வருஷம் முன்னாடி நான் விளையாட்டா சொன்னேன், சத்தியமா இப்ப கிட்னி புடுங்குறான். ஏழை பாலர்கள்ட்ட கிட்னியை புடுங்கி விற்கிறான். இன்னமும் நீ பரம்பரை திமுகன்னு சொல்லுவியா? எங்க அப்பா பரம்பரை திமுக தான், என்ன பண்ணலாம் இப்ப? இன்னமுமா எத்தனை நாளைக்கு இந்த மக்களுக்கு ஒரு சமத்துவ தேசத்தை, ஒரு வலிமையான ஒரு கனவு தேசத்தை, ராஜராஜ சோழன் பெரும்பாட்டன் இந்த பூமியை கட்டியாண்டது போல ஒரு வலிமையான கனவு தேசத்தை கட்டமைக்க வாராது வந்த மாமணியாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் அண்ணன் சீமான் வந்து நிக்கிறான். உங்களுக்கு புரிஞ்சா பொழைச்சுக்குவேன். இன்னும் யோசிங்க, ஆதி தமிழர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஐயா அம்பேத்கர் போராடி ஒரு முப்பத்தாறு தொகுதியை தமிழ்நாட்டில் வாங்கி கொடுக்கிறாங்க. அந்த முப்பத்தாறு தொகுதி இடஒதுக்கீட்டின் படி வருகிறது. ஐம்பது ஆண்டுகாலமாக சமூக நீதி கோட்பாட்டை பேசிக் கொண்டிருக்கிற திமுக அதிமுக என்றேனும் ஒரு நாள் பொது தொகுதியில ஆதி தமிழரை வேட்பாளரை போட்டு நீ பார்த்திருக்கியா? இந்திய வரலாற்றிலேயே எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் இருபதுக்கும் மேற்பட்ட பொது தொகுதிகளில் ஆதி தமிழர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட தமிழர்களுக்கு சீட்டு கொடுத்து நிறுத்துறார். இது வரைக்கும் ஐம்பது வேட்பாளர் அறிவிச்சாச்சு. இந்த நடக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஐம்பது வேட்பாளர் அறிவிச்சாச்சு. அந்த ஐம்பது பேர்ல ஒன்பது பேர் பொது தொகுதியில ஆதி தமிழர் போட்டியிடுறான். இந்திய வரலாற்றிலே சீமான் மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். சமத்துவமான ஒரு தேசம், சமத்துவ தேசம். ஏன் நீயும் நானும் தமிழன், இங்க சாதிக்கும் மதிப்பில்லை. சாதி இரண்டொழிய வேறில்லை. இட்டார் உயர்ந்தோர் இடாதார் இழிகளத்தோர். அவ்வை பெரும்பாட்டி சொன்னார், குடுக்கிறவன் உயர் ஜாதி, வாங்குறவன் தாழ்ந்த ஜாதி. அவ்வை பெரும்பாட்டி சொன்னா வாங்குறவன் தாழ்ந்த சாதி. யோசி, அவ்வை பெரும்பாட்டி படி ஓட்டுக்கு எவளாம் காசு கை நீட்டி வாங்குறியோ அவளாம் தாழ்ந்த சாதி. அவ்வை பெரும்பாட்டி வரிபடி. நீ தாழ்ந்த சாதியா? ஒரு திமுக அதிமுக கிளை செயலாளர் காசை இப்படி கொடுக்கும் போது அவன் மேலாதிக்கவாதியா மாறிடுறான், அவன் மேல் ஜாதிக்காரனா மாறிடுறான். கையை நீ கீழே நீட்டும் போது நீ தாழ்ந்த ஜாதியா மாறிடுற. ஆனா எந்த சாதியும் பார்க்காம எந்த மதமும் பார்க்காம இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் சீட்டு கொடுக்குது. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு கட்சியை வாழ்நாள பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? போன சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் ஒரு தனியார் இயக்கம் ஒரு ஆய்வு செஞ்சாங்க இந்தியா முழுவதும். அந்த இயக்கம் என்ன தெரியுமா ஆய்வு செஞ்சாங்க? வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது, இப்ப நான் சொல்றதெல்லாம் குறிப்பெடுத்துக்கணும். அறிவு இருக்கு, மண்டைக்குள்ள மூளை இருக்கு, அந்த மூளைக்குள்ள கொஞ்சோண்டாவது புத்தி இருக்குன்னா சொல்றதை குறிச்சு வச்சுக்கணும். இந்தியாவுல ஒரு ஆய்வு செஞ்சாங்க ரெண்டு தேர்தலா, சரிங்களா? வேட்புமனு தாக்கல் செஞ்சதும் வேட்புமனு தாக்கல் செய்த நபருடைய பட்டியல், அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களோட சொத்து மதிப்பு, அவங்களுடைய அவங்களுடைய எல்லா ஜாதகத்தையும் அந்த வேட்புமனுல கேட்பாங்க. அந்த வேட்புமனுவை அடுத்த நாள் அப்லோட் பண்ணிடுவாங்க தேர்தல் ஆணையம். அதை பதிவிறக்கம் செய்து ஒரு ஆய்வு நடத்தப்பட்டுச்சு இந்தியா முழுவதும். அந்த ஆய்வின் முடிவு என்ன தெரியுமா சொன்னுச்சு அன்பு மக்களே? இதுக்கு மேலேயே நாம் தமிழர் கட்சியை நீ குத்தி பார்த்துருவ, சுரண்டி பார்த்துருவ. அந்த ஆய்வின் முடிவு என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியிலையும் எம்எல்ஏ எம்பி கேண்டிடேட்டாக நிறுத்தப்பட்டதில் நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் கொடும் குற்றவாளிகள், கற்பழிப்பு கொலை குற்றவாளிகள். ஆனால் இந்திய வரலாற்றிலேயே கடந்த முப்பது ஆண்டு காலத்தில் ஒரு கட்சியின் வேட்பாளர்கள் ஒருவன் கூட குற்றவாளியாக இல்லாத, வழக்கு பின்னணி இல்லாத, கொடுக்குற்றம் செய்யாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்று அவர்கள் அறிவித்தார்கள். ஒரு குற்றவாளி கூட வேட்பாளராக இல்லை. இதுக்கு மேல என்ன? ஆணுக்கு பெண் இங்கு சமம் அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலா இருபது பெண் வேட்பாளர்கள், இருபது ஆண் வேட்பாளர்கள். சட்டமன்ற வேட்பாளர் தொகுதியா தேர்தலா நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள். நூத்தி பதினேழு பெண்களுக்கு நாங்கள் சீட்டு தருகிறோம், பெருமையை பார்த்து அப்படி இல்ல. நூத்தி பதினேழு பெண்களுக்கு சீட்டு கொடுப்பது என்பது எங்கள் வரலாற்று கடமை என்று கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். வரலாற்று கடமை. பெண்கள் சமம் என்று பேசுவதல்ல. பெண்கள் சமம் என்று பேசிவிட்டு பகுத்தறிவாதிகள் பெண்கள் எல்லாம் முடிவிடாதீங்க, கழுத்தோட கட் பண்ணிக்கிங்க, பெண்கள் எல்லாம் தாலி கட்டாதீங்க. யாரு? கி வீரமணி. சரி, எங்க வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் தாலியை கட் பண்ண, உன் பொண்டாட்டிக்கு தாலியை கட் பண்ணியா? கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை இது வரைக்கும். சிம்பிள் கேள்வி, புரியுதா? ஒரு தீக்காக்காரன், பெரியார கொள்கையை பின்பற்றவன், பெரியாரோட கொள்கைக்காக ஓட்டு போடுறவன் சாமி கும்பிடாம இருக்கிறானா? எந்த ஊர்லயாவது கோயில் இல்லையா? எந்த திமுக திமுக தொண்டனாவது பெரியாரோட கொள்கையை ஃபாலோ பண்ற எவனாவது அவன் பொண்டாட்டியோட அவன் மகளோட கற்பப்பை அறுத்து போட்டானா? <laughs> ஐயா சிரிக்கிறார், சொன்னது புரிஞ்சிருச்சு ஐயாவுக்கு. சக்சஸ். ஒரே ஒரு ஆள் இந்த நிலத்துல தும்பல்ல ஒரே ஒரு ஆள் மாறினா போதுட்டா, நாங்க ஜெயிச்சிட்டோம், போயிட்டே இருப்போம்.